வணக்கம் நண்பர்களே, நம்ம யூனிட் 3 Geography பார்த்துட்டு இருக்கோம். யூனிட் 3 Geographyல இயற்கை அமைவுகள் அப்படின்ற டாபிக் பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம ஆல்ரெடி வடக்கு மலைகள், வடபெரும் சமவெளிகள், பாலைவனம், அதுக்கடுத்து தீபகற்ப பீடபூமி பார்த்து முடிச்சிருக்கோம். சரிங்களா? இன்னும் நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னா கடற்கரை சமவெளிகள் பார்க்கணும், அதுக்கடுத்து தீவுகள் பார்க்கணும். அது இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்து முடிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம கடற்கரை சமவெளிகள் பார்க்கலாம். ஓகே, டேரெக்டாக வந்து டாபிக் போகலாம். இப்போ நான் வந்துட்டு இங்கே ரஃப்பாக வந்துட்டு ஒரு மேப் வந்து ட்ரா பண்ணுறேன். சரிங்களா? ஓகே, ரஃப்பாக ட்ரா பண்ணுறேன் அந்த மேப்பை. ஓகே, சரிங்களா? இப்போது இந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து தீபகற்ப பீடபூமி அப்படின்னு ஆல்ரெடி வந்து பார்த்துருப்போம், கடந்த பதிவில் நம்ம வந்து பார்த்துருப்போம். சரிங்களா? இந்த தீபகற்ப பீடபூமி இந்த நர்மதா ரிவர் இங்கே வரும். இந்த நர்மதா ரிவர் வந்து ஒரு ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்கோம். ஒன்று மத்திய உயர்நிலங்கள் அப்படின்னு சொல்லுவோம், அதுக்கடுத்து தக்கான பீடபூமி அப்படின்னு சொல்லுவோம். இந்த தக்கான பீடபூமியில் நான் ஒரு பாயிண்ட் மிஸ் பண்ணியிருப்பேன். இந்த தக்கான பீடபூமி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து முக்கோண வடிவத்தில் இருக்கும். சரிங்களா? அந்த பாயிண்ட் வந்து அந்த டாப்பிக்கில் மிஸ் பண்ணியிருப்பேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல இந்த மேற்கு தீபகற்ப பீடபூமியினுடைய மேற்கு பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் வந்து அமைஞ்சிருக்கும். சரிங்களா? மேற்கு தொடர்ச்சி மலைகள் அமைஞ்சிருக்கும். இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள், அதுக்கடுத்து இந்த இடத்துல வெஸ்ட்டில் வந்துட்டு என்ன இருக்கும்? அரேபியன் சீ இருக்கும். சரிங்களா? அரேபிய கடல் இருக்கும் இல்லையா, அரேபியன் சீ. அப்போ இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கும் இந்த அரேபியன் சீக்கும் இடையிலே இருக்கக்கூடிய இந்த நிலப்பரப்பை தான் வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா மேற்கு கடற்கரை சமவெளி அப்படின்னு சொல்கிறோம். அப்போது நம்மளுடைய கடற்கரை சமவெளியை வந்து இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருப்பாங்க. மேற்கு கடற்கரை சமவெளி அப்படின்னும் கிழக்கு கடற்கரை சமவெளியும் அப்படின்றத வந்து பிரிச்சிருப்பாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து மேற்கு கடற்கரை சமவெளி மட்டும் வந்து பார்க்கலாம். சரிங்களா? அப்போ இந்த மேற்கு கடற்கரை சமவெளி எங்கே இருக்கும்? இந்த அரேபியன் சீக்கும், சரிங்களா, அரேபியன் சீக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே நார்த்துலேருந்து கிழக்கு நோக்கி வர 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 இதனுடைய உயரம் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அந்த பாயிண்ட்டை வந்து நான் மிஸ் பண்ணியிருப்பேன். சரிங்களா? அப்போ அரேபியன் சீக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் இடையில இருக்கிறதா வந்து மேற்கு கடற்கரை சமவெளி. ஃபஸ்ட்டு மேற்கு கடற்கரை சமவெளி பார்க்க போகிறோம். ஓகே, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா குஜராத்லேருந்து கன்னியாகுமரி வரை நீண்டிருக்கும். சரிங்களா? இது இந்த மேற்கு கடற்கரை சமவெளி. ஓகே, எங்கே ஸ்டார்ட் ஆகுது? நார்த்தில் குஜராத்லேருந்து சவுத்தில் கன்னியாகுமரி வரை நீண்டு காணப்படும். சரிங்களா? ஓகே, குஜராத்தில் நார்த்தில் ரான் ஆஃப் கட்ச் அப்படின்ற இடத்துல இருந்து சவுத்தில் கன்னியாகுமரி வரை நீண்டு காணப்படும். இதனுடைய அகலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ வேரியேஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அகலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 10 கிலோமீட்டர்லேருந்து ஒரு 80 கிலோமீட்டர் வேரியேஷன்ஸ் இருக்குமா. சரிங்களா? இதனுடைய அகலம் எது? மேற்கு கடற்கரை சமவெளியினுடைய அகலம் வந்து 10 கிலோமீட்டர்லேருந்து 80 கிலோமீட்டர் வரை வேரியேஷன்ஸ் இருக்கும் அப்படின்றாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து இந்த மேற்கு கடற்கரை சமவெளிகள் ஒரு 3 பிரிவுகளாக வந்து பிரிக்கலாம். இங்கே நார்த்து சைடில், சரிங்களா, இந்த பகுதியை வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்த் சைடில் கொங்கண கடற்கரை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? என்னன்னு சொல்கிறோம்? கொங்கண கடற்கரை அப்படின்னு சொல்கிறோம். இங்கே மிடில் இருக்கு இல்லையா, மத்திய பகுதி, அந்த மிடில் இருக்கக்கூடிய பிளேஸை கனரா கடற்கரை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ நார்த்தில் இருக்கக்கூடிய பகுதியை கொங்கண கடற்கரை அப்படின்னும், மிடில் இருக்கக்கூடிய பகுதியை நம்ம கனரா கடற்கரை அப்படின்னு சொல்கிறோம். இங்கே சவுத்தில் இருக்கக்கூடிய பகுதியை மலபார் கடற்கரை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இந்த மலபார் கடற்கரைக்கு மட்டும் நீள அகலம் கொடுத்துருப்பாங்க. இதனுடைய நீளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 550 கிலோமீட்டர். சரிங்களா? நீளம் மலபார் கடற்கரைக்கு மட்டும் நீளம் கொடுத்துருக்காங்க, 550 கிலோமீட்டர் இருக்கும். அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20லேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் வரை வேரியேஷன்ஸ் இருக்கும் அகலம். சரிங்களா? நீளம் வந்து 550 கிலோமீட்டர், அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 to 100 kilometre வரையும் வேரியேஷன்ஸ் இருக்கக்கூடியது மேற்கு கடற்கரை சமவெளிகள். சரிங்களா? அதுக்கடுத்து இந்த மேற்கு கடற்கரை சமவெளிகள் வந்து எப்படிலாம் இருக்கும் அப்படின்னா மலர் குன்றுகளாக இருக்கும், அந்த சரளை மணல் மேடுகளாக இருக்கும். சரிங்களா? மணலாக இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து காயல்கள், ஆழமற்ற அந்த காயல்களும் உப்பங்கழிகளும் வந்து நிறைந்திருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்து இந்த டெரிஸ் அப்படின்ற ஒரு பகுதியும் வந்து இதில் அடங்கியிருக்கும். சரிங்களா? இந்த சமவெளி வந்து எப்படி உருவாகும் அப்படின்னா இந்த ஆறுகள் இருக்கு இல்லையா, இந்த ஆறுகளை வந்து மணலை எடுத்துன்னு வந்து படிய வைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல இந்த கடற்கரை இருக்கு இல்லையா, அந்த கடல்லேருந்து வரக்கூடிய அந்த அலை வந்து பார்த்திங்க அப்படின்னா மணலை எடுத்துன்னு வந்து படிய வைக்கும். அப்போ அந்த ஆறுகளினுடைய மணல் மூலமாக மணலை எடுத்துன்னு வந்து படிய வைக்குது, இந்த கடற்கரை மணலை எடுத்துன்னு வந்து படிய வைக்குது. அந்தனால தான் இந்த சமவெளியை வந்து உருவாகுது. சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கிழக்கு கடற்கரை சமவெளியை வந்து பார்க்கணும். அடுத்து நம்ம கிழக்கு கடற்கரை சமவெளிகள் வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஓகே. இப்போ இந்த கிழக்கு கடற்கரை சமவெளி எங்கே அமைஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே கிழக்கு தொடர்ச்சி மலைகள் இருக்கு இல்லையா, இந்த கிழக்கு தொடர்ச்சி மலைகளுக்கும் இந்த இடத்துல என்ன இருக்கும், பே ஆஃப் பெங்கால் அமைந்திருக்கும். சரிங்களா? வங்காள விரிகுடா அமைந்திருக்கும். அதுக்கு இடைப்பட்ட இடத்துல அமைந்திருக்கிறது தான் வந்து இந்த கிழக்கு கடற்கரை சமவெளி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஓகே. அப்போ எங்கே அமைஞ்சிருக்கும்? பே ஆஃப் பெங்கால், வங்காள விரிகுடாக்கும் கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும். சரிங்களா? கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் இடையில் அமைந்திருக்கிறது கிழக்கு கடற்கரை சமவெளி அப்படின்னு சொல்லலாம். ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிழக்கு கடற்கரை சமவெளியில் என்னென்ன ஸ்டேட்ஸை வந்து கவர் பண்ணியிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வெஸ்ட் பெங்கால் இருக்கும். இந்த வெஸ்ட் பெங்கால், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒடிஷா, அதுக்கடுத்து ஆந்திர பிரதேஷ், அதுக்கடுத்து தமிழ்நாடு. இந்தந்த ஸ்டேட்ஸ் எல்லாம் வந்து கவர் பண்ணியிருக்கு. என்னென்னா வெஸ்ட் பெங்கால், ஒரிஷா, ஆந்திர பிரதேஷ், அதுக்கடுத்து தமிழ்நாடு, இந்த ஸ்டேட்ஸ் எல்லாம் வந்து கவர் பண்ணியிருக்கு. அதுக்கடுத்து இந்த கிழக்கு கடற்கரை இந்த சமவெளி எப்படி உருவாயிருக்கும் அப்படின்றத நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இங்கே நிறைய ரிவர்ஸ் வந்து வரும். சரிங்களா? அந்த ரிவர், அந்த ஆறுகள் வந்து மண்டல் மண் எடுத்துன்னு வந்து படி வைக்கும். அது மூலமாக தான் வந்து இந்த கிழக்கு கடற்கரை சமவெளியை வந்து உருவாகியிருக்கும். சரிங்களா? அது என்னென்ன ரிவர் அப்படின்றத நம்ம கடந்த பதிவிலே வந்து பார்த்துருப்போம். இப்போ அகைன் பார்க்கலாம், இங்கே தேவைப்படும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த விந்திய மலை இருக்கும் இல்லையா, இந்த விந்திய மலையினுடைய அந்த தென் பகுதியிலேருந்து தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மகாநதி அப்படின்ற ஒரு ரிவர் வந்து பாயும். சரிங்களா? என்ன ரிவரு? மகாநதி. அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கோதாவரி. சரிங்களா? அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணா. சரிங்களா? அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த பெங்கால் எரேஸ் பண்ணிடுறேன் நான். அதுக்கடுத்து வந்து கிருஷ்ணா. அதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பெண்ணாறு. அதுக்கடுத்து வந்து காவேரி ஆறு. சரிங்களா? ஓகே, காவேரி ஆறு, பெண்ணாறு, கிருஷ்ணா, கோதாவரி, மகாநதி, இந்த ஆர்டர் வந்து பார்த்துங்க. சரிங்களா? அப்போ இதெல்லாம் வந்து கிழக்கு நோக்கி பாய்ந்து எங்கே கடலில் கலக்கும் அப்படின்னா வங்காள விரிகுடாவில் கலக்குது. சரி, ஓகே. இப்போது இந்த மகாநதி இருக்கு இல்லையா, இந்த மகாநதிக்கும் கிருஷ்ணாவுக்கும் இடைப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய இந்த கடற்கரை சமவெளியை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா வட சர்க்கார் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? என்னன்னு சொல்கிறோம்? வட சர்க்கார் அப்படின்னு சொல்கிறோம். எது எது எதுக்கு இடையில இருக்குது? இங்கே ப்ராக்கெட்டில் எழுதுகிறேன். மகாநதிக்கும் கிருஷ்ணாவுக்கும் இடையில இருக்கிறத நம்ம வட சர்க்கார் அப்படின்னு சொல்கிறோம். சரி, ஓகே. அதுக்கடுத்து இந்த கிருஷ்ணா ரிவர் இருக்கு இல்லையா, கிருஷ்ணா ரிவருக்கும் இந்த காவேரி ரிவருக்கு இடைப்பற்ற இருக்கக்கூடிய இந்த கடற்கரை சமவெளியை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா சோழ மண்டல கடற்கரை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? சோழ மண்டல கடற்கரை சமவெளி அப்படின்னு சொல்கிறோம். இதில் கிருஷ்ணா ரிவருக்கும் காவிரி ரிவர், அப்போ கிருஷ்ணா ரிவருக்கும் காவிரி ரிவருக்கும் இடைப்பட்ட இருக்கக்கூடிய இந்த கடற்கரை சமவெளியை சோழ மண்டல கடற்கரை சமவெளி அப்படின்னு சொல்கிறோம். சரி, ஓகே. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மகாநதி இருக்கு இல்லையா, இந்த மகாநதியினுடைய இந்த டெல்டா பகுதியில், இது மகாநதியினுடைய அந்த டெல்டா பகுதியில் சிலிக்கா ஏரி அப்படின்னு ஒரு ஏரி இருக்குது. சரிங்களா? என்ன ஏரி? சிலிக்கா ஏரி அப்படின்னு ஒரு ஏரி இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு காயல் ஏரியா இருக்குது. சிலிக்கா ஏரி எங்கே இருக்குது? மகாநதி ஆறுனுடைய அந்த டெல்டா பகுதியில் இருக்குது. சரிங்களா? ஓகே. அதை தென்மேற்கு பகுதி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. மகாநதி ஆறுனுடைய அந்த டெல்டானுடைய தென்மேற்கு பகுதியில் அமைந்திருக்கிறது சிலிக்கா ஏரி, இந்தியாவுடைய மிகப்பெரிய காயல் ஏரி அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கோதாவரி இருக்குது பாருங்க. இந்த கோதாவரிக்கும் கிருஷ்ணாவுக்கு இடைப்பட்ட இடத்துல ஒரு ஏரி அமைந்திருக்கும். அந்த ஏரி நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா கொல்லேறு ஏரி அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? என்ன ஏரி அது? கொல்லேறு ஏரி. எங்கே?
கோதாவரிக்கும் கிருஷ்ணா ரிவருக்கும் இடைப்பட்ட இடத்துல அமைந்திருக்கக்கூடிய ஏரி கொல்லேறு ஏரி அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே தமிழ்நாடு இருக்குது, இங்கே ஆந்திர பிரதேஷ் இருக்குது. இந்த எல்லையில் இந்த தமிழ்நாடு ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு ஆந்திர பிரதேஷ் எல்லையில் ஒரு ஏரி அமைஞ்சிருக்கும். அது என்ன ஏரி அப்படின்னா புலிக்காட் ஏரி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? என்ன ஏரி? புலிக்காட் ஏரி. இந்த புலிக்காட் ஏரிக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பழவேற்காடு ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பழவேற்காடு ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான் இந்த கிழக்கு கடற்கரை சமவெளியில். சரிங்களா? ஸோ என்னென்ன பார்த்துருக்கோம்? வட சர்க்கார் அப்படின்னா மகாநதிக்கும் கிருஷ்ணாவுக்கு இடைப்பட்ட இடத்துல இருக்கிறது வட சர்க்கார். கிருஷ்ணாவுக்கும் காவேரிக்கும் இடைப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய அந்த கடற்கரை சமவெளி சோழ மண்டல கடற்கரை சமவெளி அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கடுத்து மகாநதியினுடைய டெல்டா பகுதியில் அந்த டெல்டானுடைய தென்மேற்கு பகுதியில் இருக்கிறது சிலிக்கா ஏரி, மிகப்பெரிய காயல் ஏரி. அதுக்கடுத்து கோதாவரிக்கும் கிருஷ்ணாவுக்கு இடைப்பட்ட இடத்துல இருக்கிறது கொல்லேறு ஏரி. சரிங்களா? அதுக்கடுத்து இந்த தமிழ்நாடு ஆந்திரா இந்த எல்லையில் இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா புலிக்காட் ஏரி, அப்படி இல்லைன்னா அதை பழவேற்காடு ஏரி அப்படின்னு வந்து சொல்கிறோம். இதை வந்து கிழக்கு கடற்கரை சமவெளிகள். அதுக்கடுத்து இந்த மேற்கு கடற்கரை சமவெளிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கேரளாவில் வந்து வேம்பநாடு ஏரி அப்படின்னு ஒரு ஏரி இருக்கும். சரிங்களா? வேம்ப நாடு ஏரி. அதெல்லாம் ஏரிகள் பார்க்குறப்ப சொல்லலாம் அப்படின்னு விட்டுருப்பேன். சரிங்களா? எங்கே அப்படின்னா இங்கே இந்த மேற்கு கடற்கரை சமவெளியில் கேரளா அப்படின்ற பகுதியில் அமைஞ்சிருக்கிறது தான் வேம்பநாடு ஏரி. சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து நம்ம வந்து தீவுகள் வந்து பார்க்கணும். அடுத்து நம்ம தீவுகள் வந்து பார்க்கலாம். இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய தீவுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இரண்டு மிகப்பெரிய தீவு கூட்டங்களாக வந்து பிரிக்கலாம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லட்சத்தீவுகள் அப்படின்னு சொல்கிறோம், அந்தமான் தீவுகள் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் படிக்கிறதுக்கு ஞாபகம் வச்சுக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஓகே, நம்ம டாபிக் போகலாம். இப்போ இந்த லட்சத்தீவுகளில் இருக்கக்கூடிய தீவுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா 27 தீவுகள் இருக்கும். அதே அந்தமானில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 572. சரிங்களா? இந்த 27 அப்படியே திருப்பி போடுங்க, 72 வரும் இல்லையா? அப்போது 572 தீவுகள் இருக்குது. சரிங்களா? லட்சத்தீவுகள் எங்கே இருக்கும்? வெஸ்ட்டில் அரேபியன் சீல இருக்கும். அந்தமான் தீவுகள் வந்து எங்கே இருக்கும்? அந்தமான் நிக்கோபார் தீவு ஈஸ்டில் பே ஆஃப் பெங்காலில் இருக்கும். சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து இந்த லட்சத்தீவு எதனால் ஆனது அப்படின்னா முருகை பாறையினால் ஆனது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதே அந்தமான் நிக்கோபார் தீவு வந்து எதால் ஆனது அப்படின்னா இந்த புவியினுடைய உள் இயக்க விசையினாலும், புவியினுடைய உள் இயக்க விசையினாலையும் எரிமலையினாலையும் உருவாயிருக்கு அந்தமான் நிக்கோபார் தீவு அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கடுத்து இன்னொரு பாயிண்ட் ஒன்று சொல்லியிருப்பாங்க, கடல் அடியில் இருக்கக்கூடிய அந்த மலைத்தொடரினுடைய மேல் பகுதி தான் அந்தமான் நிக்கோபார் தீவுகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து பார்த்துங்க. சரிங்களா? அதுக்கடுத்து இதனுடைய நிர்வாக தலைநகரம், லட்சத்தீவுனுடைய நிர்வாக தலைநகரம் கவரட்டி அப்படின்னு சொல்கிறோம். இந்த அந்தமான் நிக்கோபார் தீவினுடைய நிர்வாக தலைநகரம் ஃபோர்ட் பிளேயர் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஃபோர்ட் பிளேயர். ஓகேவா?
லட்சத்தீவினுடைய நிர்வாக தலைநகரம் கவரட்டி, இதனுடைய நிர்வாக தலைநகரம் போர்ட் பிளேயர் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? இதனுடைய பரப்பளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 32 ஸ்கொயர் கிலோமீட்டர். இது லட்சத்தீவுகள் வந்து பரப்பளவு 32 ஸ்கொயர் கிலோமீட்டர். இதனுடைய பரப்பளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8249 ஸ்கொயர் கிலோமீட்டர். 8249 square kilometre. சரிங்களா? இந்த லட்சத்தீவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 8 டிகிரி கால்வாய் வந்து மாலத்தீவுலேருந்து பிரிக்குது. சரிங்களா? அப்போது இங்கே மாலத்தீவுலாம் இருக்கும். அந்த மாலத்தீவு இந்த லட்சத்தீவுகளை வந்து பிரிக்கக்கூடிய இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 8 டிகிரி கால்வாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இங்கே ஒரு பிளேஸ் இருக்கும். இப்போ இந்த அந்தமான் நிக்கோபார் தீவு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெண்டு பிரிவாக பிரிக்கலாம். நார்த்து பகுதியில் இருக்கிறத வந்து அந்தமான் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? நார்த்து பகுதியில் இருக்கிறத அந்தமான் அப்படின்னு சொல்கிறோம். அதே சவுத்தில் இருக்கிறத வந்து நம்ம நிக்கோபார் அப்படின்னு சொல்கிறோம். நிக்கோபார் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நார்த்தி சவுத்து பிரிக்கிறது தான் என்ன அப்படின்னா இந்த 10 டிகிரி கால்வாய் அப்படின்னு சொல்கிறோம். 10 டிகிரி சேனல் தான் வந்து நார்த்தி சவுத்து பிரிக்குது. அந்த மாதிரி இங்கே மாலத்தீவையும் லட்சத்தீவுகளையும் பிரிக்கிறது 8 டிகிரி கால்வாய். சரிங்களா? அந்த மாதிரி 10 டிகிரி கால்வாய் அந்தமானையும் நிக்கோபாரையும் பிரிக்குது. சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு பிட் தீவு அப்படின்னு ஒரு தீவு இருக்குது. சரிங்களா? பிட் ஹைலாண்ட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல வந்து மனிதன் வந்து வசிக்க முடியாது. இந்த இடத்துல வந்து பறவைகள் சரணாலயம் இருக்குது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? பறவைகள் சரணாலயம் இருக்குது. எங்கே? லட்சத்தீவுகளில் பிட் தீவு அப்படின்னு ஒரு தீவு இருக்குது. சரிங்களா? அந்த லட்சத்தீவுகள்னால் நிறைய தீவுகள் சேர்ந்து இந்த லட்சத்தீவுகள் அப்படின்னு சொல்கிறோம். அதில் பிட் தீவு அப்படின்ற ஒரு தீவு இருக்குது. இங்கே மனிதன் வந்து வசிக்க முடியாது, பறவைகள் சரணாலயம் மட்டும் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துங்க. சரிங்களா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லட்சத்தீவு, மினிக்காய் தீவு, அமினி தீவு, இந்த தீவெல்லாம் சேர்த்து முதல்ல வந்து லட்சத்தீவுகள் அப்படின்றது கிடையாது நேமு. அதுக்கடுத்து இந்த லட்சத்தீவு தனியான ஒரு தீவு, மினிக்காய் தீவு, அமினி தீவு, இந்த தீவுகளை சேர்ந்து 1973 தான் வந்து லட்சத்தீவுகள் அப்படின்னு வந்து பேரே வந்து வச்சுருக்காங்க. சரிங்களா? 1973 தான் லட்சத்தீவு, மினிக்காய் தீவு, அமினி தீவு, இந்த தீவுகளுக்கெல்லாம் சேர்ந்து லட்சத்தீவுகள் அப்படின்னு 1973 தான் வந்து நேமே வந்து வச்சுருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம இங்கே என்ன பார்க்கணும் அப்படின்னா இங்கே வந்து நம்ம இந்திரா முனை அப்படின்னு வந்து பார்த்துருப்போம். எங்கே அப்படின்னா ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயே வந்து பார்த்துருப்போம். 6 டிகிரி 45 வட அச்சத்தில் இந்திரா முனை, அதாவது இந்தியானுடைய தென்கோடி முனை. சரிங்களா? அதை இந்திரா முனை அப்படின்றத பார்த்துருப்போம். சரிங்களா? ஃபஸ்ட்டு கிளாஸ்லாம் வந்து பார்த்துருப்போம். அது எங்கே இருக்கும்? அந்தமான் நிக்கோபார் தீவில் தான் இருக்கும். சரிங்களா? அதே இந்திய நிலப்பகுதியினுடைய தென்கோடி முனை அப்படின்னா கன்னியாகுமரி. இந்தியாவுடைய தென்கோடி முனை அப்படின்னா 6 டிகிரி 45 5 இருக்கக்கூடிய வட அச்சத்தில் இருக்கக்கூடிய இந்த பிளேஸ் தான் வந்து இந்தியாவுடைய தென்கோடி முனை அப்படின்றத பார்ப்போம். சரிங்களா? ஓகே, பார்த்துருக்கோம் ஆல்ரெடி. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபாரன் தீவு அப்படின்னு ஒரு தீவு இருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே செயல்படும் எரிமலை இந்த தீவில் தான் இருக்குது. சரிங்களா? பாரன் தீவு அப்படின்ற தீவில் இந்தியாவில் இருக்கக்கூடிய செயல்படும் இந்த எரிமலையை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 டைப்ஸாக வந்து பிரிச்சிருப்பாங்க. சரிங்களா? என்னென்ன அப்படின்னா ஒன்று வந்து உயிர் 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 உள்ளது அப்படின்னு இருப்பாங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னா ஆக்டிவாக இருக்கும், எப்போ வந்து வெடித்து சேரும். ஒரு சிலது வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ வெடிக்கும் அப்படின்றது வந்து தெரியாது, எப்போ வேணாலும் வெடிக்கும். சரிங்களா? ஒரு சிலது வந்து வெடிச்சுட்டே இருக்கும். எரிமலை வந்து அந்த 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 எரிமலையை வந்து பார்த்திங்க அப்படின்னா வெடிச்சுட்டே இருக்கும். அது வந்து ஒரு டைப்பு. இன்னொரு டைப் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ வேணாலும் வெடிக்கும், அது ஒரு டைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு டைப் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்பவுமே வெடிக்காது. அப்போ அந்த மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய செயல்படுகின்ற அந்த எரிமலையில் ஒரே ஒரு எரிமலை எங்கே இருக்குது அப்படின்னா இந்த பாரன் தீவில் இருக்கக்கூடிய எரிமலை. சரிங்களா? ஓகே.